Hi friends, welcome back to REVAS WORLD. இன்னைக்கு நம்ம ரேவாஸ் வேர்ல்டில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேமியா பாயசம் தான் நம்ம இன்றைக்கி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாயசம் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஜவ்வரிசி எடுத்து நான் ஊற வச்சுருந்தேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜவ்வரிசியை ஒரு மணி நேரம் போல் நான் ஊற வச்சுட்டு இந்த பாத்திரத்தில் நான் சேர்த்துருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை வேக வச்சுக்கலாம். இப்படி நம்ம ஊற வைக்கிறதுனால உங்களுக்கு சீக்கிரமாகவே அந்த ஜவ்வரிசி நல்லா வெந்துடும். அதே மாதிரி அந்த ஜவ்வரிசியும் நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் ஊற வச்சு நான் சேர்த்துட்டேன். இப்போ வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த டைமில் நம்ம சேமியாவை வறுத்து எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேமியா இருக்கும். 2 டேபிள் ஸ்பூன் ஜவ்வரிசி அப்படின்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேமியா எடுத்துக்கோங்க. அதையுமே நம்ம நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்குவோம். இப்போ சேமியா வறுக்கும்போது கொஞ்சமாக நெய் சேர்த்து வறுத்தோம் அப்படின்னா சீக்கிரமாக வறுபற்றும். அதே மாதிரி நல்ல ஒரு வாசனையாகவும் இருக்கும் இல்லையா? அதுக்காக நான் சேர்த்துட்டு நல்லா ஓரளவுக்கு கலர் நல்லா மாறி வர அளவுக்கு வறுத்துக்கிறேன். இப்போ ஜவ்வரிசி ஓரளவுக்கு நல்லா வெந்ததுக்கு அப்புறமா இப்போ வறுத்த சேமியாவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஆல்ரெடி சேமியா வந்து பார்த்திங்கன்னா நல்லா வறுத்துட்டோம் அப்படின்னா நல்ல ஒரு வாசனையாகவும் இருக்கும். அதே மாதிரி அந்த பிசுபிசுப்பு தன்மை இல்லாமல் இருக்கும். ஸோ அதனால இந்த மாதிரி ப்ரொசீஜரை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ இது வந்து நல்லா வேகட்டும். இது கொஞ்சம் நேரம் டைம் எடுக்கும். ஏன்னா உங்களுக்கு நல்லா வறுத்ததுனால கொஞ்சம் நேரம் ஆகும். ஸோ இது வந்து நல்லா வேக வச்சுக்கோங்க. நல்லா வெந்ததுக்கு அப்புறமா தான் நீங்கள் வந்து பால், சர்க்கரை இதெல்லாம் வந்து சேர்க்கணும். ஸோ அதனால நல்லா வேகட்டும். இது நல்லா கொதிச்சு நல்லா வெந்து வரட்டும். இப்போது சேமியா நல்லா வெந்ததுக்கு அப்புறமா இதில் சர்க்கரை வந்து சேர்த்துக்கலாம். சர்க்கரையோட அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டேபிள் ஸ்பூனில் தான் நான் எடுத்திருந்தேன். ஸோ அதனால நான் ஒரு 5 டேபிள் ஸ்பூன் வந்து சர்க்கரை வந்து சேர்த்துக்கிறேன். ஸோ எடுக்கக்கூடிய மெஷர்மெண்ட் கரெக்டாக எடுத்தீங்க அப்படின்னா இதில் நீங்கள் டேஸ்ட் எதுவுமே நீங்கள் பார்க்க வேண்டாம். கரெக்டாக உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். நான் ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை வந்து சேர்த்துட்டு நல்லா ஒன்ஸ் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா கொதிச்சு நல்லா தள தளன்னு கொதிச்சு வரட்டும். ஏன் அப்படின்னா நம்ம வந்து லாஸ்ட்டாக பால் சேர்த்துட்டோம் அப்படின்னா நம்ம மறுபடியும் கொதிக்க வைக்க மாட்டோம். அதனால இது வந்து சர்க்கரை சேர்த்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்க வைங்க. நல்லா ரெண்டும் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். ஸோ அதனால நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய ரெசிபிஸ் அப்லோடு பண்ணி இருக்கோம். ஸோ தேவைப்படுறவங்க ஒன்ஸ் செக் பண்ணிக்கோங்க. இப்போ இது வந்து நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா தான் லாஸ்ட்டாக நம்ம பால் வந்து சேர்க்கணும். பால் சேர்த்ததுக்கு அப்புறமா இதை வந்து கொதிக்கலாம் வைக்கக்கூடாது. ஸோ அடுப்பை வந்து நான் ஆஃப் பண்ணிட்டு தான் நான் எப்பயுமே பால் வந்து சேர்த்துப்பேன். பால் சேர்த்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தாளிப்பு வந்து நம்ம சேர்த்துட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக வந்து ஒரு பாயசம் வந்து ரெடி ஆயிரும். இப்போ நான் வந்து பால் வந்து சேர்த்துக்கிறேன். பாலுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டான மெஷர்மெண்ட்டு அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா திக்காயிடுச்சு அப்படின்னா லைட்டாக கொஞ்சம் நம்ம பால் சேர்த்துப்போம் இல்லையா? நான் இன்னைக்கு இப்போ வந்து ஸ்டார்டிங்கில் ஒரு 200 ml அளவுக்கு நான் பால் வந்து சேர்த்துக்கிறேன்.
சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு மூடி போட்டு வச்சுருங்க. அப்புறமா தாளித்து கொட்டிடலாம். தாளித்து கொட்டினதுக்கு அப்புறமா நம்ம மூடி போட்டு வச்சுருங்க. உங்களுக்கு டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு திக்கான பாலாக வந்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா ரொம்ப தண்ணி ஊற்றி சேர்க்காம திக்கான பாலாக இருந்துச்சு அப்படின்னா அந்த சேமியா பாயசம் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அதே மாதிரி நீங்கள் வேணும் அப்படின்னா இதில் வந்து கண்டென்ஸ்டு மில்க்கு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக கூட அது வந்து நீங்கள் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ரிச்சான ஒரு டேஸ்ட் வந்து கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா வெறும் பால் மட்டும்தான் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மூடி போட்டு வச்சுட்டேன். இப்போ இதுக்கு வந்து தாளிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நெய் சேர்த்து தாளிச்சுக்கிட்டோம் அப்படின்னா போதும். நெய் கூட கொஞ்சமாக முந்திரி பருப்பு, நீங்கள் பாதாம் போடுறதா இருந்தால் பாதாம், பிஸ்தா இந்த மாதிரி நீங்கள் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். கிஸ்மிஸ் கூட சேர்த்துப்பாங்க. நான் இன்றைக்கி வெறும் முந்திரி பருப்பு மட்டும் தான் போட்டுட்டு நான் தாளிக்க போகிறேன். ஸோ எனக்கு கிஸ்மிஸ் அந்த அளவுக்கு பிடிக்காது அப்படிங்கிறதுனால அதிகமாக நான் சேர்க்கறது இல்லை. ஸோ நான் வந்து வெறும் முந்திரி பருப்பு மட்டும் போட்டுட்டு இதை நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா ஆல்ரெடி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பாயசத்தில் நம்ம ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா சூப்பரான டேஸ்டான சேமியா பாயசம் வந்து ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அதே மாதிரி நம்மளோட REVAS WORLD சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய். Thanks for வாட்சிங்.